முருகானந்தம் சார், எல்லா கணைகளும் உங்களை நோக்கி வீசப்படுகின்றது என்னவோ உண்மைதான். ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்களோ அப்படின்ட்டு நான் ஒரு கேள்வி கேட்டா யாரையும் நீங்க மதிக்கல. நீங்க என்ன, நீங்க தனிப்பட்ட முருகானந்தம் சொல்லல, காங்கிரஸ் அண்மையில் நடந்த சத்தீஸ்கர்ல நீங்க ஜெயிப்பீங்கன்னு எல்லா ப்ரீ போலா இருந்தாலும் சரி எக்ஸிட் போலோ எல்லாமே கருத்து தெரிவிச்சது. மத்திய பிரதேசத்தில் எட்டு சதவீதத்துக்கு அதிகமான வாக்களை நாற்பத்தெட்டு சதவீதம் பெற்று மாமா என்று சொல்லக்கூடிய சிவராஜ் சிங் சௌகா வெற்றி பெற்றார். அப்புறம் அவர் சிஎம் இல்லை, அது ஒரு விவகாரம். அதே மாதிரி அவர் கமல்நாத் கோட்டை விட்டார், ராஜஸ்தானில் விட்டீங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய மனப்பான்மையில் இப்பொழுது இந்த பார்ட்டி தனித்து நிற்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறேன். ரொம்ப தப்பு பண்றீங்களோ அப்படின்ட்டு எதிர்கட்சிகள் உங்களோட கூட்டணிகள் சொல்றாங்க. காங்கிரஸ் ரொம்ப தப்பு பண்றாங்க, எங்களை ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்க, எட்டு சீட்டு கூட்டு கேட்குறாங்க. யாரு? யாதவ் பார்ட்டி, அகிலேஷ் யாதவ். நீங்க அது கூட கன்சல்ட் பண்ணல, நீ தனித்து நில்லு, நான் தனியே ஜெயிப்பேன்னு. கடைசியில் ரிசல்ட் என்னாச்சு? மூன்று மாநிலத்தை நீங்க இழந்தீங்க. இப்போ நீங்க உங்க மேல உள்ள குற்றச்சாட்டுகளை சரிதான் என்று ஏற்றுக்கொள்கிறீர்களா? இல்லை இல்லை எப்படி பார்க்குறீங்க? இனியாவது இருப்பதை கட்டி காத்து பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா முருகானந்தம்?
இல்ல, இவங்க பேசுறது இப்ப ஆம் ஆத்மியோட இவர் பேசுனது எல்லாமே,
ம் கந்தசாமி.
அவர் நண்பர் பேசுனது எல்லாமே மாநில எலெக்ஷன்ஸ் சம்பந்தப்பட்டது. இது எல்லாமே வந்து ஸ்டேட் எலெக்ஷன்ஸ், ஸ்டேட்ல இருக்கக்கூடிய சினாரியோக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன சீட் ஷேரிங்கா இருக்கட்டும் அல்லது அலையன்ஸோ நாம ஃபிக்ஸ் பண்ணி போறோம். சில நேரங்கள்ல வந்து அந்த அலையன்ஸ் ஃபிக்ஸ் ஆகுது, சில நேரங்கள்ல அது ஃபிக்ஸ் ஆக முடியாம போனது, அவ்வளவுதான். இதுக்கும் என்ன சொல்றது, எம்பி எலெக்ஷனுக்காக தான் நம்ம இந்த இந்தியா கூட்டணியை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். அதுல சில மாநிலங்கள்ல வந்து நட்பார்ந்த அடிப்படையில போட்டியிடக்கூடிய சூழல் வந்து இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு இடையில இருக்கதான் செய்யுது, அது தவிர்க்க முடியாது. அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. இப்ப நீங்க காங்கிரஸ் மேல குற்றம் சாட்டுறது என்ன, காங்கிரஸ் வந்து எங்கேயுமே ஜெயிக்கல. அப்ப ஹிமாச்சல் பிரதேசத்துல காங்கிரஸ் ஜெயிக்காம யார் ஜெயிச்சா?
ம்
கர்நாடகாவில நேருக்கு நேர் பிஜேபி எதிர்த்து வீழ்த்தினது காங்கிரஸ் தானே வீழ்த்துச்சு, அப்புறம் யார் வீழ்த்தினா? ஒன்று. அப்போ அது இது பேஸ்லெஸ்ஸான ஆர்குமெண்ட் ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, இப்ப ஏதாவது வந்து ஒரு
ரெண்டுலையுமே எம்பி தொகுதியில் பிஜேபி தான் ஜெயிச்சிருக்கு.
ஆ சொல்லுங்க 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 பேசுங்க முருகானந்தம்.
இல்ல இல்ல பிஜேபி ஜெயிச்சிருக்கு, காங்கிரஸும் ஜெயிச்சிருக்கா. நான் வந்து காங்கிரஸ் நேரு காங்கிரஸ் தோக்கவே இல்லை அப்படின்லாம் சொல்லல.
எம்பியை பத்தி தான் நம்ம பேசுறோம்.
பட் கர்நாடகாவில காங்கிரஸ் ஜெயிச்சது, தனியா தான் நின்று காங்கிரஸ் வந்து பிஜேபி வீழ்த்திருக்கு. ஹிமாச்சல் பிரதேசத்துல வீழ்த்திருக்கு, வீழ்த்தவே இல்லைங்க.
அது அது மாநில இல்லை, அது வந்து சட்டசபை தேர்தலை சொல்றாரு அவர் திரு
எம்பி எம்பி எலெக்ஷனை மட்டும் தான் நான் பேசுறேன்.
அதைத்தான் சொல்றேன், அதைத்தான் அவர் இப்ப சொல்றாரு.
அல்ல, அவர் எம்பியை
நீங்க இப்ப சட்டசபை
எம்பி எலெக்ஷன் தான்
பேச சொல்றாரு.
தேர்தலை பத்தி தானே நீங்க இப்ப திரும்ப திரும்ப பேசிட்டு இருந்தீங்க.
பேசுறேன். எம்பி எலெக்ஷன் காங்கிரஸ் நாற்பது சீட்டு தான் இருக்கு.
ம் ம் ம்
இப்ப நாடாளுமன்ற தேர்தலை பற்றி பேசுறீங்க, சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை பற்றி தானே நீங்க திரும்ப திரும்ப பேசுறீங்க.
ஓகே
அதுதான் தப்புன்னு நான் சொல்றேன்.
ஓகே ஓகே
என்னன்னா, சட்டமன்ற தேர்தலுக்கான கள நிலவரங்கிறது முற்றிலும் வேறானது. ஏன் ஏன் இது கூட சொன்னாங்க, ஜேடிஎஸும் காங்கிரஸும் தனித்தனியா தான் போனாங்க.
ம் ம்
ஜேடிஎஸ் காங்கிரஸ் தனித்தனியா போயும் கூட காங்கிரஸ் வந்து பிஜேபி தனியா போய் தான் வீழ்ந்துச்சு. அது ஒண்ணும் பெரிய இது இல்லை. தெலுங்கானாவுல கூட காங்கிரஸ் வந்து பிஜேபி அண்ட் ஒரு மாநில கட்சியும் வீழ்த்திட்டு தான் ஆட்சி அமைச்சிருக்கு. ஒன்று வந்து காங்கிரஸ் கட்சி வந்து எங்கேயுமே பிஜேபி வீழ்த்தல அப்படிங்கிற ஒரு என்ன சொல்றது ஒரு பிம்பத்தை கட்டமைக்க விரும்புற இது பண்றாரு, அது தப்புங்கிற ஃபர்ஸ்ட்.
தெலுங்கானால இந்த தடவை கம்யூனிஸ்டையும் மத்திய பிரதேசத்துல ஜமாத்வாடியும் அவங்க வந்து தூக்கி போட்டாங்க.
ரெண்டாவது, இன்றைக்கு வந்து இப்போ வந்து நான்
சொல்லுங்க சொல்லுங்க முருகானந்தம், பேசுங்க.
இல்ல இப்ப வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால வந்து இப்ப வந்து எந்த அடிப்படையில பகவத்மான் வந்து நாங்க வந்து தனித்து போட்டியிடுவோம்னு அறிவிக்கிறாரு? பகவத்மான் ஆம் ஆத்மி கட்சியுடைய தலைவர். அவரு ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் கெஜ்ரிவால் தானே.
ஆமா, எங்க கட்சி தலைவர்ல ஒருத்தர் தானே அவரு, முதலமைச்சர் எங்க கட்சியில தலைவர்ல ஒருத்தர்.
அவர் ஒப்பீனியன் இல்ல இல்ல கருத்தை யார் சொல்லணும்? அவரு தானே சொல்லணும். நான் வந்து அதாவது வந்து தனித்து போட்டியிடுவதோ கூட்டணி அமைத்து போட்டியிடுவதோ அதெல்லாம் வந்து ஒவ்வொரு கட்சிகளோட விருப்பம். இப்ப ஆம் ஆத்மியை வந்து கூட்டணிக்குள்ள இருந்தே ஆகணும்னோ இல்ல வந்தே ஆகணும்னோ யாரும் நிர்பந்திக்க முடியாது.
இல்ல இப்போ
எல்லாத்துக்கும் ஒரு பொது நோக்கம் இருக்கு. ஆனா நீங்க காங்கிரஸ் கட்சியிலிருந்து அதிகாரப்பூர்வமாக யாராவது ஒருவராவது இந்த இந்தியா கூட்டணிக்கு எதிராக வெளிப்படையா கருத்து இந்த நிமிஷம் வரைக்கும் பேசியிருக்காங்களா?
இதுதான் பிரச்சனை.
சார் முருகானந்தம் இப்போ
யாராவது ஒரு கருத்து இல்ல, ஒரே ஒரு கருத்தை சொல்லுங்க. ஒண்ணு. ரெண்டாவது வந்து நீ இன்னைக்கு பேசிட்டு இருக்கிற மம்தா அவர்களும் சரி, அதே நேரம் இன்னைக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற நிதிஷும் சரி, அவங்க தான் அந்தந்த மாநிலங்கள்ல மேஜர் பார்ட்னர்ஸ். அவங்க தான் அந்த கூட்டணியை அந்த மாநிலங்கள்ல லீடு பண்ண போறாங்க. அப்போ அவங்க தான் முடிவெடுத்து போறாங்களே தவிர காங்கிரஸ் வந்து அந்த இடத்துல வந்து கொடுக்கிற இடத்துல இல்ல, காங்கிரஸ் வந்து ஷேர் பண்ணிக்கிற இடத்துலதான் இருக்குதுங்க. நீங்க புரிஞ்சுக்கணும்.
சார் இப்போ சார் முருகானந்தம்
அங்க அங்க பிரச்சனை பண்ணக்கூடியவங்க வந்து இன்றைக்கு வந்து என்ன இந்த நான் இது எல்லாமே வந்து ஒரு நட்பார்ந்த அடிப்படையில நாளைக்கு செட்டில் ஆகக்கூடிய ஒரு சூழல் இருக்குதுங்கிற நம்பிக்கையோட தான் நான் பேசுறேன்.
சார் நான் முருகானந்தம் ஒரு
இது ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. இது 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 முழுக்க வந்து தீர்க்கப்பட முடியாத பிரச்சனைகள் அல்லன்னு நான் அப்படின்னு எல்லாம் நான் நினைக்கல.
சரி,
நாளைக்கு தீர்க்கப்படக்கூடியதுதான். பட் குற்றச்சாட்டுகளை வைக்கிறதுக்கு முன்னாடி நான் இந்த அடிப்படையான விஷயங்களை வந்து நீங்க கவனத்துல கொள்ளணும். ஏன்னா இன்றைக்கு வந்து வந்து இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறவங்க யாருமே காங்கிரஸ் தரப்புல இருந்து யாருமே இந்த கூட்டணிக்கு எதிராகவோ அல்லது தனித்து போட்டியிடுவோம்னோ எந்த மாநிலத்தை சேர்ந்த ஒரு தலைவர் கூட சொல்லல. ஒண்ணு ஆம் ஆத்மியினுடைய ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சொல்றார், இன்னொரு திரிணாமுல் காங்கிரஸ் சொல்லியிருக்காங்க, அவங்க இன்னொரு மாநிலத்துடைய முதலமைச்சரா இருக்கிறாங்க.
மேற்கு வங்கத்துல பிரச்சனை ஆரம்பிச்சதே காங்கிரஸோட தலைவர், அந்த மாநில யூனிட் தலைவர்கிட்ட இருந்துதான்.
பேச முடியுது.
அவங்க யா அந்த அந்த எந்த இடத்துலயுமே வந்து காங்கிரஸ் தரப்புல இருந்து இதற்கு எதிராக எந்த ஒரு சின்ன என்ன சொல்றது ஒரு எதிர்மறையான விமர்சனங்களும் இந்த நிமிஷம் வரைக்கும் நாங்க வெளிப்படுத்தவே கிடையாது.
சரி,
நாங்க அரவணைத்து எல்லாரோடையும் இணங்கி போகணும்னு தான் விரும்புறோம். ஏன்னா இந்த நாடு இந்த நாட்டை இந்த கட்சிகளை காப்பாற்றுவதை காட்டிலும் இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றுறது முக்கியமானது நாங்க நினைக்கிறோம்.
ரைட்,
ஒவ்வொரு கட்சியும் தன்னை காப்பாற்றுவதை தாண்டி இந்த நாட்டுடைய ஜனநாயகத்தையும் சட்டத்தினுடைய ஆட்சியும் அரசமைப்பு சட்டத்துடைய உறுதிப்பாட்டையும் காப்பாற்றுறது அவசியமானதுன்னு நம்புறோம்.
நன்றி முருகானந்தம்
அப்படியான ஒரு காலகட்டம் தான் இருக்கு.
சார். முதல் முருகானந்தம், முதல் கட்ட கருத்தை காங்கிரஸ் கட்சியின் பக்கத்தில் இருக்கக்கூடிய நியாயங்களை நீங்கள் பேசியிருக்கிறீர்கள். எனக்கு என்ன ஆச்சரியம் இருக்கிறது என்றால் உங்களோட பதில் எதிர்பார்க்கல. இதை சொல்லிட்டு நான் அடுத்த விருந்தினர்கிட்ட போறேன்.
ஒவ்வொரு இடத்துலயும் கூட்டணி தான் அந்த பிரச்சனை. மேற்கு வங்கத்திலையும் மேற்கு வங்கம் மட்டும் கிடையாது, அதை சுத்தி அவங்களும் ஒரு நாலஞ்சு பர்சன்ட் உள்ள மத் ஆமா,
அப்ப நீங்க சொல்ற கருத்தை நான் கேள்வியா எடுத்துக்கிறேன். முருகானந்தம் கொஞ்சம் சுருக்கமா பேசுங்க, நேரம் கருதி. இப்போ அவர் தப்பா சொல்லல, நீங்க ஒரு மிகச்சிறந்த கட்சி தான், எல்லா கட்சிகளை விட மாநிலத்தில் அதிகாரம் செலுத்தக்கூடிய கட்சி, இல்லை என்று சொல்லவில்லை. பன்னெண்டு கோடி வாக்காளர்கள், பதினோரு கோடியை கொண்டிருக்கீங்க. ஆனா அப்படி ஒரு பிரச்சனை வருது பாருங்க, ஆர்ஜேடிக்கும் நிதிஷுக்கும் பிரச்சனை வரும்போது உடனடியாக ஒரு என்வே ஒரு தூதரை அனுப்பி உடனே பேசி சரி பண்ணி அந்த ஒரு அந்த மாதிரியான ஒரு ஒரு கட்டமைப்பு இல்லை, அதைத்தான் அவர் சொல்றாரு.
இல்ல அதுல ஒரே ஒரு விஷயம், ஏன்னா ஆர்ஜேடி டிசம்பர்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்காங்க
இல்ல, ஒரே ஒரு விஷயம்
வரேன் வரேன் யா கரெக்ட், சொல்லுங்க
சீக்கிரம் சீட் ஷேரிங் முடிச்சிருவோம் முடிச்சிருவோம்னு. ஆனா மாநில எலெக்ஷன் வரும்போது மொத்தமா விட்டுட்டு போயிட்டாங்க
சொல்லுங்க சார். சார் சொல்லுங்க முருகானந்தம் சார்.
இல்ல, ரெண்டு விஷயம் என்னன்னா, மற்ற தலைவர்களையும் நிதிஷையும் நீங்க வந்து கம்பேர் பண்ண முடியாது. அவரோட கிரெடிபிலிட்டியை வந்து இது பிஜேபியா சரி காங்கிரஸோ அல்லது மற்ற கட்சிகளோ வந்து
சார். அது இன்னைக்கு பேசுறோம் சார்.
ம்
யாருமே வந்து அதை என்ஷூர் பண்ண முடியாது. அது வந்து எல்லாருக்குமே ஒரு கடினமான விஷயம். நீங்க வந்து இப்போ மம்தா பானர்ஜியை பத்தியோ அரவிந்த் கெஜ்ரிவால் பத்தியோ பேசுறதுக்கும் நிதிஷை பத்தி பேசுறதுக்கும் முற்றிலும் அதை ஒரே தட்டத்துல வச்சு அவரை பேச முடியாது. அவருடைய நீங்களே முன்னாடியே சொன்னீங்க அவர் எத்தனை விதமான யூட்டன் அடிச்சிருக்காரு அப்படிங்கறது, அது எப்ப அடி எப்ப அடிப்பாருங்கிறத கூட நம்மளால என்ன சொல்ற ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. மேபி சார் அதை விட்டுலாம். செகண்ட் இருக்கிறது என்னன்னா, இப்ப பிரச்சனை வந்து அவங்க திரும்ப திரும்ப பேசுறது காங்கிரஸ் கட்சியினுடைய தரப்புல இருந்து இதுவரைக்கும் ஒரு எதிர்மறையான விமர்சனம் கூட பொதுத்தளத்துல வைக்கப்படல. பிரச்சனை இருக்கு. என்ன காரணம்னா, எல்லா கட்சிகளும் மாநில அளவுல தங்களுக்குள்ள வந்து எதிர்த்து போட்டிட்டு இருக்கின்ற கட்சிகள் தான். அதனால இந்த கட்சிகளுக்குள்ள அடிமட்ட லெவல்லையும் இதுலயும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அது வந்து சகஜம்தான், அதை வந்து தவிர்க்க முடியாது. ஆனா வந்து யாருமே காங்கிரஸ் தரப்புல இருந்து இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமாக இந்த கூட்டணியில பத்திய கமெண்ட்டையோ அல்லது இதையோ இதுவரைக்கும் வந்து எதிர்மறையான ஒரு கமெண்ட்டை கூட வெளிப்படுத்தல. ஒண்ணு. அதனால வந்து இப்போ வந்து நான் இந்த இதெல்லாம் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் ஆஹ் சூழல்களும் இருக்குதுன்னு தான் நம்புறேன். அதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஓ
ரெண்டாவது என்ன, மாநில எலெக்ஷன்ஸை வந்து ஒரு ஐந்து மாநிலங்கள தேர்தல் வரும்போது இந்த ஐந்து மாநிலங்கள்ல வந்து வலுவா இருக்கக்கூடிய கட்சி நாங்க வந்து காங்கிரஸ் வந்து போய் களத்துக்கு போறதா கூட்டணியை வந்து பேசிட்டு இருக்கிறதாங்கிற ஒரு நெருக்கடி இருக்கு. அப்ப நம்ம கூட்டணி பேசிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அங்க ஸ்டேட் எலெக்ஷன்ஸ் வந்தாச்சு, அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் இருக்குது, அதுக்கான ப்ரொபகண்டாஸ் எடுத்துட்டு போக வேண்டியது இருக்குது, அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் செய்ய வேண்டியது இருக்கு. அப்ப அதை முடிச்சுட்டு வந்துதான் அடுத்தது இதை பத்தி பேச முடியும். அதுதான் வந்து சாத்தியமானதும் கூட. இது எந்த கட்சியும் எந்த மாநிலத்துல தேர்தல் நடந்தாலும் இதுதான் வந்து நடைமுறையில இருக்கக்கூடியது.
ஓகே சரி
ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாரதிய ஜனதாவை பொறுத்த அளவுக்கு இப்ப இந்த இந்த நெரேஷன் வந்து எப்படி போகுது அப்படின்னா, பாரதிய ஜனதா வந்து ரொம்ப பலமா இருக்குது, வந்து மற்ற என்ன சொல்றது இந்தியா கூட்டணி வந்து ரொம்ப பலவீனமா இருக்குதுங்கிற ஒரு துணியை தொடர்ச்சியா முன் வச்சுக்கிட்டே இருக்கீங்க. உண்மை என்னன்னா அது அப்படி கிடையாது. அப்படி பாரதிய ஜனதா பலமா இருக்கக்கூடிய கட்சியாக இருந்தால் எதுக்கு வெக்கம் கெட்டு போய் வந்து அவங்க ஜன இவ்வளவு நாள் எதிர்த்துக்கிட்டு இருந்த ஜேடிஎஸ் கிட்ட போய் கெஞ்சி கூட்டணி வச்சுக்கணும்? எதுக்கு இன்னைக்கு வந்து மானங்கெட்ட மாதிரி அதிமுக புடிச்சு தொங்கிட்டு இருக்கணும்? அதிமுக எங்க கிட்ட வரலைன்னா அவங்க அதிமுக
சார், அரசியல்லாம் மானம் மானம் இல்லாதெல்லாம் கிடையாது சார். இது அரசியல் சார். இதெல்லாம் மானம் இருக்கு, மானம் கெட்டு போச்சு, இது இது அரசியல்.
அதெல்லாம் கிடையாதுங்க. என்னங்க அரசியல்? இது மானங்கெட்ட அரசியல் சொல்றேன், அது மானங்கெட்ட அரசியல்னு சொல்றேன்.
ஆ
என் கட்சிக்கு கூட கூட்டணிக்கு வரலைன்னா நான் வந்து உங்க கட்சியை அழிச்சிருவேனோ அல்லது உங்க கட்சியை கெடுத்துருவேனோ சொல்றது மானங்கெட்ட அரசியல் சொல்றேன்.
அப்படின்னா இந்தியாவில் ஒரு கட்சியுமே இருக்க முடியாது. மானம் கெட்டது மானம் உள்ளதுன்னா.
இது என்னோட தரப்பில் இருக்கிற கருத்து.
ஓ இருங்க. ஓ
இதுலயே நீங்க கோவப்படுறீங்க, நான் அதைத்தான் சொல்றேன். அது வெக்கம் கெட்ட மானங்கெட்ட அரசியல்னு சொல்றேன்.
ஓ ஓ சரி சரி.
இப்படி அரசியலை தான் பிஜேபி செஞ்சுட்டு இருக்குது. இதை விட வெக்கம் கெட்ட அரசியலை பிஜேபி எங்க செஞ்சதுன்னா நாகாலாந்துல செஞ்சது.
ம்
ஆளுங்கட்சியோடவும் அங்க பிரதானமான இருக்கக்கூடிய எதிர்கட்சியோடவும் கூட்டணி போட்டு ரெண்டு கட்சி கட்டி பிச்சை வாங்கி பத்து சீட்டு நின்னாங்க.
சரி
அப்படியான ஒரு கட்சி தான் பிஜேபி.
சரி
அதுக்கு என்ன சார், அதோ அதோட எலெக்ஷன் ட்ராக் ரெக்கார்டு பாருங்க சார். அது அதோட அசிங்கமான மானங்கெட்ட வரலாறு அதோட வரலாறு.
சார், அதை தான் அவங்களுடைய பலம்னு நான் சொல்றேன்
சரி, பரவாயில்ல.
அப்படிப்பட்ட ஒரு கட்சி வந்து நீங்க வந்து நீங்க வந்து அதுக்கு பூதாகரமான ஒரு உருவம் கொடுக்குறீங்க, பில்டப் கொடுக்குறீங்க.
மானம் கெட்டதா மானம் இருக்கான்னு பார்ப்போம். முருகானந்தம், ஆ
அது இன்னைக்கு வந்து அவங்க தொடர் நடிகைகளா தான் இருக்கிறாங்க இன்னைக்குமே கூட.
சார். பில்டப் இல்ல சார், அவங்க அதை பலமா யூஸ் பண்றாங்க. நம்ம அதை சரிபார்க்க சரி செய்யணும் அப்படின்னு சொல்றோம்.
சரி முருகானந்தம் சார், உங்களுடைய சார் நீங்க சுருக்கமா பேசுங்க சார்,
அவங்களுடைய அதிகாரத்தை பலமா யூஸ் பண்றாங்கல்ல, அதை சரி பண்ணணும்ல.
அதிகார பலம் இருக்கலாம், ஆனா
ஒரு மூணு நிமிஷம்
இல்ல இல்ல அதாவது
அதிகாரத்துல இருக்கும் போது கூட அவங்க இவ்வளவு தொடர் நடிக்கைகளா தான்
இருங்க,
நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான
இருக்காங்க. இன்னைக்கு அதிமுக புடிச்சு கெஞ்சிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் பிஜேபி இருக்கு.
அவங்களுக்கு தேவை நம்பர் தான், நீங்க சொன்ன எதுவும் தேவை கிடையாது.
ஏங்க விடுங்க, அவர் ஏற்கனவே அடுத்த நேரத்திலையும் பேசிட்டு இருக்கிறார், இதுல நீங்க வேற
அவ்வளவு பலமான கட்சியா இருந்தா பிஜேபி பெரிய
நேரம் முடிய
எடுத்துக்கிட்டு.
பெரிய பலமான கட்சியா இருந்தா எதுக்கு அதிமுக புடிச்சு
போகுது.
தென்னகத்துல காங்கிரஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிறத காங்கிரஸ் உணர வேண்டும்.
கெஞ்சிட்டு இருக்கணும்? இன்னைக்கு எதுக்கு ஜேடிஎஸ் கூட போய் கூட்டணி வச்சுக்கணும்? நேற்று சட்டமன்ற
சரி சரி சார், முருகானந்தம் சார் கொஞ்சம் இணைப்புல இருங்க சார்.
தென்னகத்தில் தென்னகத்தில்.